வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த சீனி சம்பந்தப்பட்டதுல சில முக்கியமான சில விஷயங்களை பார்ப்போம், சரியானே? இப்போ இன்றைக்கு சீனி கிளினிக் தானே. இப்போ சில ஆட்களுக்கு இப்போ நம்மளுக்கு சீனி வருத்தம் ஏன் வருதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை உண்டு. சில ஆட்கள் ஏன் சீனி வருத்தம் வருது, சரியானே? அப்போ அதை கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா இப்போ வெளி ஆட்களுக்கும் சில ஆட்களுக்கு நம்மளுக்கு சீனி வருத்தம் வரலாமான்னு சொல்லி அப்படியும் ஒரு சந்தேகத்தில் நம்மளுக்கு சீனி வருத்தம் வரலாமா என்று யோசிக்காங்க. அப்போ அதில் சில காரணிகள் இருக்கு. இப்போ நாம வளமையாக கேட்குற என்ன, குடும்பத்தில் சீனி வருத்தம் இருந்தா இப்போ உமாக்கு இருந்தா பிள்ளைகளுக்கு வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு காரணி, எல்லாருக்கும் இல்லை. சில ஆட்களுக்கு புதுசாகவும் வரும் சீனி வருத்தம். குடும்பத்தில் ஒருத்தருக்கும் இல்லை, அவர்ல இருந்து தான் தொடங்கும். இனி அவருக்கு பிறகு அங்கால ஃபேமிலிக்கு வரலாம், சரியானே? அதே மாதிரி சில டைமுகளில் ஃபேமிலியில இருக்கும், பிள்ளைகளுக்கு இல்லை, அப்படியும் இருக்கு. அப்ப சில ஆட்களுக்கு தானே அது. இப்ப ஒவ்வொரு காரணி இருக்கு, ஒரு காரணி மட்டும் இல்லை, சரியானே? அப்ப அதுல ஒன்று வந்து குடும்ப ரீதியா இருக்கிறது. அப்ப குடும்ப ரீதியா யாருக்காவது சீனி வருத்தம் இருந்தா, உமாக்கு, பாப்பாக்கு, அல்லது தாத்தாக்கு, தங்கச்சிக்கு, சரியானே? அப்படி ஏதாவது மிச்சம் நெருங்கிய உறவு, சரியா? ரத்த உறவுகள். இப்ப வைஃபுக்கு இருந்தா ஹஸ்பண்டுக்கு வரணும் இல்லை, அது ரெண்டும் வேற ரத்த உறவு, சரியானே? அப்ப சில ஆட்கள் அப்படி யோசிக்கிற குடும்ப உறவுன்னு சொல்லக்குள்ள அப்படி இல்லை, நம்மட ரத்த உறவுகளுக்குள்ள யாருக்கும் இருந்தா சீனி வருத்தம் வர சான்ஸ் இருக்கு. ஆகவே அப்படியான ஆட்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனம் இருக்கணும். இப்ப உதாரணமா புற்றுநோய், கேன்சர், குடும்பத்துல யாருக்காவது ரத்த உறவுகளுக்குள்ள கேன்சர் ஏற்பட்டா நாம என்ன செய்யணும், நம்மளுக்கும் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப சுவாச புற்றுநோய், லங் கேன்சர் சொல்றது ஒரு ஆளுக்கு வந்தா, பாப்பாக்கு இருந்தா பிள்ளைகளுக்கு வாரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்யணும், சிகரெட் புகை அவர் குடிக்க தேவையில்லை, சிகரெட் புகை அவரோட சுவாச பைக்குள்ள போகக்கூடாது, சரியானே? அப்ப அவர் அதை பாதுகாக்கணும். டஸ்ட்டுகள், தூசுகள், சுவாச நோய்கள் வராம அவர் பாதுகாத்து கொள்ளணும், சரியானே? வர வாய்ப்பு இருக்கு. நான் சொல்ல 100% வரணும்னு சொல்லல, வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் நான் சொல்ற சீனி வருத்தம். அப்ப சீனி வருத்தம் குடும்பத்துல யாருக்கும் இருந்தா நாங்க என்ன செய்யணும், எங்களோட அன்றாட சாப்பாடுகள்ல இனிப்பு உணவுகளை, மாப்பொருளை, சோறை 3 நேரம் சோறு திங்காமக்கு ஒரு 2 நேரம் சோறு, ஒரு நேரத்துக்கு தானியங்கள், கடலை, பயிறு, கௌபி, என்ன அதே மாதிரி ஓட்ஸ், அதுகள், குரக்கன் ரொட்டி, அப்படி ஏதாவது ஒரு உணவை நாம மாப்பொருள் இல்லாம மாத்தணும். அல்ல ஒரு உணவை வந்து தனியாக இரவைக்கு என்ன மரக்கறி சூப் ஒன்று குடிச்சிட்டு தூங்குறது, மரக்கறியா வச்சு ஒரு சூப், கடலையெல்லாம் போட்டு ஒரு சூப் சாப்பிடுறது. இப்படி சீனி வருத்தம் வரக்கூடிய வாய்ப்பு உள்ளாக்கள் அவங்கள ஆரம்பத்திலேருந்து கட்டுப்படுத்தணும் ஒன்று, ரைட். மற்றது வந்து மேலதிக உடற்பருமன், நம்மளோட வெயிட் வந்து கூட இருக்கிற உயரத்தை விட உயரத்துக்கு ஏற்ற அளவு இருக்கணும். BMIன்னு சொல்லி ஒன்று பார்ப்பாங்க. நம்ம வளமையா எல்லாருக்கும் அங்க முன்னுக்கு அந்த ஆரோக்கிய வாழ்வு மையத்துல பார்க்குற வளமை உயரத்தை பார்த்து நிறைய பார்ப்பாங்க. பார்த்து அவர் BMI வந்து 25க்குள்ள இருக்கணும். ஒரு ஆளுக்கு 25க்கு மேல இருந்தா, மேலதிக உடற்பருமன் இருந்தா, அப்படியான ஆட்கள்ல நம்ம உடம்புல இருக்கிற இன்சுலின் இருக்குதானே, இன்சுலின் தான் நம்ம சீனியை கட்டுப்படுத்துறது. நம்ம உடம்புல இருக்கிற இன்சுலின் தான் நம்ம சீனியை கண்ட்ரோல் பண்றது. இப்ப உடல் பருமன் கூட கூட இன்சுலின் வேலை செய்யற தன்மை குறைஞ்சு போகுமா. உடற்பருமன் கூடினா இப்ப இன்சுலின் போய் ஒரு களத்துல சேர்ந்துதான் நம்மளோட சீனிய ரத்தத்தில இருந்து உடம்புக்குள்ள அனுப்புற. அதான் இன்சுலின் வேலை. நம்ம சாப்பிடுற உடம்புல வார சீனிய நம்ம சக்திக்கு உடம்புக்குள்ள சதைக்குள்ள அனுப்புறது, சரியான தசைக்குள்ள அனுப்புறது எல்லாம் வந்து இன்சுலின். இப்ப அந்த இன்சுலின் ஃபங்க்ஷன் வந்து தொழிற்பாடு குறையுமாம் வந்து உடற்பருமன் கூட கூட, சரிதானே? அப்ப அது ஒரு காரணி. அப்ப நம்ம வெயிட் வந்து கூட இருந்தா நம்ம கவனமா இருக்கணும், நம்மளுக்கு சீனி வருத்தம் வர வாய்ப்பு இருக்கு, சரியானே? சில பிரெக்னன்ட் மதர்ஸுக்கு பாருங்க, பிரெக்னென்ட் ஆன உடனே சீனி வருத்தம் வருது. ஒரு டெலிவரிக்கு பிறகு சுகர் குறையுற தன்மையெல்லாம் வருது. இந்த அவங்களோட வெயிட் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ, 10 கிலோ, 16 கிலோ கூடும். பிரெக்னென்ட் ஆனோடனே வெயிட் கூடுறானே, கூடி மரா பிறகு குறையும். அப்ப அந்த டைம்ல பொடியில வந்து அந்த இன்சுலின் செயற்பாடு குறையுது. ஆகவே வெயிட்டை கூட இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சீனி வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நாங்க வெயிட்டை குறைக்கிறதுக்குரிய வேலையில செய்யணும். மற்றது அதிக அளவு இனிப்பு, அதிக அளவு மாப்பொருள். எந்த உணவு எடுத்தாலும் ஒரே மாப்பொருள் தான் சாப்பிடுறேன். காலையில சோறு என்ன, 10 10:30க்கு டீக்கு திருப்பி பிஸ்கெட், அதுவும் மாப்பொருள். பகலைக்கு திருப்பி சோறு, பின்னரம் டீக்கு ரோல்ஸ், பெட்டி, சம்சா, அப்ப அதுவும் திருப்பி மாப்பொருள். அல்லது பனிஸ், அல்லது பியான் ரோல், இல்லாட்டி ரோஸ் பான் பட்டர் ரஸ்க்கு. இதுக்கடையில காலத்தால டீக்கும் அது ஒரு ரஸ்க்கு, இல்லாட்டி ரோஸ் பான். அப்ப சுத்தி சுத்தி எல்லா உணவும் மாப்பொருளையும் எடுத்தோம்டா நம்மளோட உடம்புல குளுக்கோஸ் அளவு எந்த நேரமும் கூட இருக்கும். அப்ப எந்த நேரமும் இன்சுலினுக்கு வேளாண். அப்ப இன்சுலினை சுரக்கிற சுரப்பி வந்து டயர்ட் ஆயிடும், சவுத்து போகும். அந்த சவுத்து போகக்குள்ளதான் நம்மளுக்கு இன்சுலின் காணலாம். என்ன, நம்ம இன்சுலின் அடிக்கிற இல்லாட்டி இன்சுலினுக்கு பதிலாக குளிசைய போறோம். அப்ப அது அடுத்த காரணி. அதாவது 3 நேரமும் எந்த நேரமும் மாப்பொருளையே சாப்பிடுறது. நம்ம இடத்தீனுகளுக்கு எல்லாம் வந்து கடலை, பயறு, கௌபி அதுகளால் செஞ்ச உணவுகள் தானே, நட்ஸுகள் இருக்கு, பாதாம், பிஸ்தா, கஜு, அந்த ஐட்டங்கள், கச்சாங்கோட்டை, என்ன இப்படி நாம என்ன செய்யணும் சொன்னா அந்த தானிய உணவுகளை இட உணவுகளுக்கு சேர்த்துக்கொள்ளணும். தானிய உணவுகள் இப்ப உரப்பு அது செஞ்சுன்னா ஒரு வடையை சாப்பிடுறது, சம்சா, ரோல்ஸ், பெட்டிஸ் எல்லாம் மாவு தனியே, வடை பருப்பால செய்தது பருத்தித்துறை வடை, அல்லது கடலை மாவால செய்த உளுந்து, சரியான அப்படி ஏதாவது தானியங்களால செஞ்ச உணவை நீங்க மாற்றி அமைக்கணும். சோள எண்ணெய் சாப்பிடுறது, பின்னறதுக்கு சோள எண்ணெய் வச்சு சாப்பிடுறது. இப்படி நம்மளோட உணவுகள்ல வந்து 3 நேரமும் அந்த மாப்பொருள் இருக்கக்கூடாது. இடத்தீனுகளுக்கும் நீங்க தானியங்களை சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கன்றாலும் அந்த சீனி வாரத்துக்கு சீனி வருத்தம் வாரதுக்கான வாய்ப்பு குறையும். மற்றது உடற்பயிற்சி இல்லாத ஆட்கள், அறவே உடற்பயிற்சி இல்லை. என்ன ஆஃபீஸ் போய் இருக்கிற, லிஃப்ட்டில் ஏறுற, லிஃப்ட்டில் இறங்குற, படியில் ஏறுறதும் இல்லை. என்ன காரில் போய் இறங்குற, மோட்டார் பைக்கில் இறங்குற, அதுவும் கடப்பு கிட்ட போய் தான் இறங்குற, கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறதும் இல்லை. என்ன பார்க்கிங்கில் வச்சு போட்டு நடக்கிறதும் இல்லை, நல்லா கிட்ட போய் தான் ஆட்டோவை நல்லா உள்ளு கூட்டு அந்த அவர் இறக்குங்க சொல்லி அந்த படி கட்டாடியாங்க ஆட்டோவை நிப்பாட்டுற, கொஞ்சம் அவரத்தை நிப்பாட்டி கொஞ்சம் நடப்போம் சொல்லி நடக்கிறல்ல. இப்படி உடற்பயிற்சி அற்ற தன்மை. என்ன பொழுதுபோக்குன்னா டிவியை பார்த்துட்டே இருக்கிற பொழுதுபோக்கு, வேற அசைவு இல்லை, சும்மா அதை பார்த்துட்டு கிடைக்க கிடைக்க நொறுக்கு தீனையும் போட்டு விட்டு இருக்கிற கதிரையில. இப்படி உடற்பயிற்சி அற்ற தன்மையும் நம்மளோட உடம்புல சீனி வருத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இப்படியான காரணிகள் வந்து நம்ம தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நாங்க என்ன செய்யணும்? இப்ப நம்ம தொழில் வந்து அசைவு குறைஞ்ச தொழில்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு ஏற்றாப்புல நாங்க என்ன செய்யணும்? எங்களோட உணவை மாப்பொருள் இல்லாத உணவை மாற்றி அமைக்கணும். மாப்பொருளை குறைச்சி இப்ப காலையில கடலை பயிர அவிச்சு சாப்பிடுறது என்ன, அல்லது ஏதாவது குரக்கனை போட்டு ரொட்டி அல்லது குரக்கன் கஞ்சி அப்படி காய்ச்சி குடிக்கிற. அப்படி நாங்க எங்களோட அசைவுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட உணவை மாற்றி அமைக்கின்றா நம்மளோட இது கூடிட்டு போய் சுகர் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஒரு ஆளுக்கு சுகர் வரலாமான்னு சொல்லி எப்படி டெஸ்ட் பண்ற? இப்ப நம்மளுக்கு சீனி இல்லை, சீனி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு சோதிக்கிற எப்படி, அதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு. அதாவது குளுக்கோஸ் இருக்கு தானே, குளுக்கோஸ் 50 கிராம குடிச்சு சரியானே நம்மட 2 ஹவர்ல அந்த குளுக்கோஸ் என்ன செய்யுதுன்னு பாக்குறேன், குறையுதான்னு பாக்குறேன். இப்ப நம்ம சாப்பிட்டு 2 ஹவர்ல செக் பண்ணுவோம், அதுவும் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்டு போட்டு 2 ஹவர்ஸ்ல பாக்குறேன். இப்ப நார்மலா நம்மளோட உடம்புல இன்சுலின் நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லி சொன்னா நம்ம சாப்பிடுற அளவுக்கு ஏத்த மாதிரி இன்சுலின் வரும், வந்து உங்களோட சீனியை இல்லாம ஆகிடும். நம்ம சாப்பிட்ட உடனே எல்லாருக்கும் கொஞ்சம் சீனி 250 300 போகும், போயிட்டு உடம்புல இருக்கிற இன்சுலின் வந்து என்ன செய்யும், அதை அப்படியே இல்லாம ஆகும். இல்லாம ஆகினா 2 ஹவர்ஸ்ல பார்த்தோம்னா 140க்குள்ள வந்துடும். அப்படி 140க்குள்ள வரலன்னு சொல்லிச்சுன்னா இவருக்கு குளுக்கோஸை தாங்குற தன்மை குறைய, குளுக்கோஸை மாப்பொருளை குளுக்கோஸை இனிப்பை இவர உடம்பு தாங்குற சக்தி குறைஞ்சிட்டு போகுது. அப்ப இவருக்கு சீனி வருத்தம் வர வாய்ப்பு இருக்கு. அதான் அந்த பிரெக்னன்ட் மதர்ஸுக்கு எல்லாம் செக் பண்ணுவாங்க. 3 மாத்தையில பிறகு அவங்க என்ன செய்வாங்க, 50 கிராம் குளுக்கோஸை கொடுத்து 1 ஹவர்லையும் 2 ஹவர்லையும் சீனியை பார்ப்பாங்க. அது ஏன்னு சொல்லிச்சுன்னா அந்த 9 மாத காலத்துக்குள்ள தாய்க்கு சீனி வருத்தம் உருவாகலாமான்னு பாக்குறான்னு. அது அப்படி எங்களுக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். யாருந்தா சீனி வருத்தம் இல்லாதாக்கள், சீனி வருத்தம் வரலாமான்னு பயப்படுறாக்கள். இப்ப ஃபேமிலிக்குள்ள ஒரு ஆளுக்கு சீனி இருந்தா, அப்ப நம்மளுக்கு சீனி இருந்தா பிள்ளைகளுக்கு சீனி வரலாமான்னு பாக்குறேன்டா அவங்கள என்ன செய்யறாங்கன்னா சாப்பிட சொல்லி போடு, வளமையா சாப்பிட்றாப்புல செக் பண்றதுக்கு அவனு குறைச்சி சாப்பிடல, அவர் வளமையா சாப்பிடுற மாதிரி பகல் சாப்பாடு சாப்பிட்டு போட்டு 2 ஹவர்ல போய் பார்க்க சொல்லுங்க. பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா 140க்கு இறங்கலன்னு சொல்லிச்சுன்னா, அவர் 2 ஹவர்ஸுக்கு பிறகு 140க்கு வரலன்னு சொல்லிச்சுன்னா அவருக்கு சீனி வருத்தம் வரக்கூடிய சான்ஸ் ஒன்று இருக்கு. அப்ப அவரு அதை கண்டுபிடிச்சாருந்தா அதை வச்சு நாம என்ன செய்யலாம், கொஞ்சம் இனிப்புல ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தலாம், சீனி வருத்தம் வராம அப்புறம் வந்து கிளினிக்கெல்லாம் போட்டு அவதிப்படுறதுலேருந்து நம்மளை பாதுகாக்கலாம். ரைட். அப்ப அந்த மெசேஜை தாரதுக்கு தான் உங்களுக்கு இன்றைக்கு சொன்னேன். என்ன நீங்க இப்போ இடத்துல டயபெட்டிக் ஆகல எல்லாரும் என்ன நம்மளோட பிள்ளைகளுக்கு சீனி வருத்தங்கள் வராமல் இருக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா நாம அவங்களுக்கு இந்த டெஸ்ட்டுகளை பண்ணி பார்க்கணும். சரி, இப்போ 16 வயசுலேயே சீனி வருத்தம். இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முதல்ல ஒரு ஓஎல் படிக்கிற பொடியன் ஒரு ஆள் வந்தார். காலில் அடிக்கடி சொரிச்சல் வார, கிரீமை பூசுற, குளிசையை போடுற, காஞ்சிடும். பிறகு திருப்பி ஒரு கிழமை 2 கிழமை திருப்பி சொறிகிற, காயம் வார. இப்படி இப்படியே ஒரு மாதம் மருந்து எடுத்துட்டு சும்மா ஓபிடிக்கு வந்த டைமில் அப்போ 16 வயசு பிள்ளைகள் தானே. அப்போ நாம சீனி பார்க்க சொன்னா சில வேளை கோபமும் வரும். என்ன உமாக்கும் கோபம் வரும், பாப்பாக்கும் கோபம் வரும். எந்த பிள்ளை சீனி வருத்தம் நீங்க என்ன சீனி பார்க்க சொல்ற சொல்லி நான் எனக்கு சொந்தக்கார பிள்ளை உண்டு. அப்போ நான் சொன்னேன் சீனியை கொஞ்சம் பார்ப்போம்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட போய் குத்தி பார்த்தா 520 சீனி. 520. முதலாவது சீனி கண்டுபிடிச்சது 520. 200 300 எல்லாம் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் தெரியல. அவர்கிட்ட வச்சே பாப்பா உமாக்கு ரெண்டு பேரும் டீச்சர் மாதிரி ரெண்டு பேரும் கால் பண்ணி எடுத்து பெட்டிக்கலோவுக்கு தர்சனி மேடத்துக்கு அனுப்பி என்ன அவன் சின்னாக்களுக்கு சீனி நம்ம அதுக்குரிய டாக்டரால் பார்த்து தான் இன்சுலின் தான் தொடங்கினார். குளிசை கொடுக்கறல. இப்போ இன்சுலின் பாவிச்சு இப்போ நல்ல கண்ட்ரோலில் இருக்கார். சரியானே? இப்போ இப்படி நம்மட பிள்ளைகளுக்கு நீங்கள் யோசிக்கப்படா 18 வயசு 16 வயசு சீனி இருக்குமான்னு சொல்லி நாம செக் பண்ணாம இருக்கப்படா. நம்மட பிள்ளைகளுக்கு சீனி வருத்தம் வராமல் இருக்கிறதுக்காக நாம நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்டு 2 ஹவர்ஸ் செய்யுங்க. சரியானே? ஃபாஸ்டிங் பார்த்தா எல்லாருக்கும் குறைய நார்மலாக தான் இருக்கும், 90 100க்குள்ள இருக்கும். சாப்பிடாம பார்த்தா நம்ம படுத்த பார்க்குற குளுக்கோஸ் சேலஞ்ச் டெஸ்ட்னு சொல்றது. குளுக்கோஸ் சேலஞ்ச், குளுக்கோஸை கொடுத்து பொடியை சேலஞ்ச் பண்ணி பார்க்குற இவரோட பொடி தாங்குதா என்ன. நல்ல இப்போ சில ஆட்கள் நல்லா இனிப்பு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு போட்டு 2 ஹவர்ல பார்த்தா அவருக்கு நார்மல் தான். அது கருத்து என்னன்னா அவர் இன்சுலின் நல்லா பம்ப் பண்ணுது, இன்சுலின் நல்லா ஒர்க் பண்ணுது. அப்போ இன்சுலின் நல்லா வேலை செய்யற ஆளுக்கு சீனி வருத்தம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு குறைய. இப்போ இன்சுலின் வேலை செய்யற காணான்னு சொல்லிச்சேன்னா கவனம் இருக்கணும், இவருக்கு சீனி வருத்தம் வரலாம். அதுதான் குளுக்கோஸ் லோடு ஒன்று கொடுக்குற, நல்லா மாப்பொருள் சாப்பாடை சாப்பிட வச்சு போட்டு பார்க்குறேன் 2 ஹவர்ல. அப்போ அந்த டெஸ்ட்டை நார்மலாக எல்லாரும் செய்து பார்க்கலாம். செய்து பார்த்தா நம்ம சுகர் வரலாமான்னு பார்த்து ஆரம்ப கட்டத்திலே நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். சரி, இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன இப்போ சீனி வருத்தம் வந்து கடும் ஓவரா இருக்கு நம்ம ஊர்ல. ஸ்பெஷலா கல்முனை சாய்ந்த மருதுக்குள்ள சீனி வருத்தம் கடும் கூட மற்ற ஊர்களை விட. அதுல பிரதான காரணம் நான் அடிக்கடி சொல்றது உடல் அசைவு குறைய. நம்மளோட ஊருக்கு வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் வளவு காணா 35 அடி 16 அடி என்ன சின்ன சின்ன துண்டு. அப்ப அசைவுகள் குறைய. அப்ப நம்ம காலடியில் ஆட்டோ வந்து இறங்குற இடத்தையும் காலடியில் ஆட்டோ கொண்டு விடுது. அப்ப அந்த அசைவும் இல்லை. நம்ம இந்த தூரம் வந்து உண்மையா நாம நடக்கக்கூடிய தூரம் 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தான் அகலம் நீளம். இவ்வளவும் வந்து நாம நடக்க இல்லாத தூரமே கிடையாது.
சரியானே? நாம வடிவா நடக்கக்கூடிய தூரம். ஆனா நாம நடையை மொத்தமா விட்டுட்டோம். அதுதான் பிரதானமான காரணம். ஏன்னா சாப்பாடு எல்லாரும் அதே மாதிரி தான் சாப்பிட்றாங்க. எல்லா ஊராக்களும் ஒரே மாதிரி தான் சாப்பிட்றாங்க. ஆனா நம்மளுக்கு அசைவு காணா. ஆகவே த்ரீவீல குறைப்போம். முழங்கால் மூட்டு வருத்தம் இருக்கிறார்கள் நடக்க வேணாம். மற்றாக்கள் வந்து கட்டாயம் நீங்க அந்த கொஞ்சம் அந்த கிளினிக் வார டைம்ல நடந்து வாங்க. சரியானே? ஒரு மாத்து 2 மாத்துக்கு ஒருக்கா தான். மற்ற சின்ன சின்ன விசிட்டுகள் போறதுக்கெல்லாம் த்ரீவீல பிடிக்க வேணாம், நடங்க. நடந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களோட சுகர் வந்து குறையும். ஏன்னா நடக்கக்குள்ள கொழுப்பும் பத்தும், உடல் பருமனும் குறையக்குள்ள உங்களோட இன்சுலின் நல்லா வேலை செய்ய தொடங்கும். உடற்பயிற்சி வந்து இன்சுலினை திருப்பி புதுப்பிக்குமா, வேலை செய்ய தூண்டுமா. அப்ப நீங்க உடற்பயிற்சியை கட்டாயம் செய்யுங்க. சரியானே? மற்ற உணவு முறை எல்லாம் உங்களுக்கு தெரியும், வழமையா கதைக்கிற விஷயம் தான். அடிக்கடி ஞாபகப்படுத்துறது நோக்கம் இப்படிதான். இது ஒரு கிழமை 2 கிழமை பிடிக்கும், அப்புறம் திருப்பி மறந்துடும். திருப்பி ஞாபகப்படுத்துற ஜமாத்காராக்கள் செய்யற மாதிரி அடிக்கடி ஞாபகம் ஊட்டுற வேலையை நாம செய்யறான். அதுல கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணுவீங்க, கொஞ்சம் பேர் கணக்கெடுக்க மாட்டீங்க. நம்மட பணியை நாம செஞ்சுட்டு போறான். உங்களுக்கு கேள்வி எனக்கு இருக்கு. நான் சனுஷ் டாக்டர் சொன்னாரு, நீங்க கேட்கலையே. அப்ப தண்டனை அனுபவிக்கிறான். சரியா? இப்ப நம்மட சொசைட்டில இருக்கிற பழக்கம் உண்டு. சில டைம்ல மடத்தனமா நாம சொல்ற, அது என்ன செஞ்சாலும் அல்லாட நாட்டம் இருந்தா நடக்கும் சொல்லி, அது மடத்தனமான சொல்ல, அப்படி சொல்லல. அல்லாஹ் அறிவை தந்திருக்கான் ஒவ்வொரு ஆளுக்கும், மருந்தை படைச்சிருக்கான், என்ன தெரியப்படுத்திருக்கு. கண்ணுக்கு முன்னுக்கு உடம்புல நடக்கிற மாற்றங்கள் பழுதெல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கு காட்டப்படுது. இதுல இருந்து படிப்பினை பெறுவோருக்கு அத்தாட்சிகள் உண்டு. அவ்வளவுதான். ரைட். அப்ப இதை கேட்டு நடக்கணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.